mesiyavinoozhiyangal வழங்கும்
இறைவனின் குரல் இன்று உனக்கு கேட்குதா கேட்குதா? இறைவனின் குரல் இன்று உனக்கு கேட்குதா கேட்குதா? திருந்தி வா மனம் திரும்பி வா, இறை இயேசுவின் பதம் விரைந்து வா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயரால் ஆமென். எங்கள் அன்பான கடவுளே, உம்மை போற்றி புகழுகிறோம், தாழ்மையோடு ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு தினந்தோறும் நீர் எவ்வளவோ நன்மைகளை செய்து வருகிறீர், எவ்வளவோ திறமைகளை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். உம்மை புகழ்ந்து போற்றவும் உம்மை மகிமைப்படுத்தவும் உம்முடைய மகிமைக்காக நன்மைகளை ஆண்டவரே இந்த உலகில் நாங்கள் செய்யவும் வாசல்களை திறந்து விட்டிருக்கிறீர். எவ்வளவு வாய்ப்புகளை நீர் கொடுத்திருக்கிறீர். ஆனால் அனைத்தையும் நாங்கள் பயன்படுத்துகிறோமா என்று எங்களையே ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டால் ஆண்டவரே, நாங்கள் இல்லை என்றே சொல்ல வேண்டி இருக்கும். தெய்வமே, எங்களுக்கு நீர் எவ்வளவு கொடுத்திருக்கிறீரோ அத்தனைக்கு ஏற்ப எங்களை கணக்கு கேட்பீரே என்ற ஒரு சிந்தனையை எங்கள் மனதில் வைத்தால் ஒருவித அச்சம் எங்களை ஆட்கொள்ளுகிறது. உமக்கு நாங்கள் என்ன பதில் சொல்ல முடியும்? கொடுக்கப்பட்டதற்கு ஏற்ப நாங்கள் கணக்கு கொடுக்க வேண்டுமே. அன்பின் ஆண்டவரே இறைவா, நாங்கள் உமக்கு உகந்த மிகச் சரியான கணக்கை கொடுக்கும்படி எங்களுக்கு நீர் ஒப்படைத்ததை நாங்கள் உம்முடைய விருப்பத்தின்படியே நிறைவேற்ற துணை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், 12ஆம் அதிகாரம் 48வது வசனத்தினுடைய பிற்பகுதி. இயேசு அவர்களிடம் சொன்னது, மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும், மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவில் அன்பானவர்களே, உங்களுக்கு என்னுடைய இதயம் கனிந்த வாழ்த்துக்கள், வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகளை எல்லாம் நாம் பயன்படுத்துகிறோமா? வாய்ப்புகள் அனைத்தையும் நாம் இன்றைக்கு பயன்படுத்தி இருக்கிறோமா? பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமா? ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி சில வாய்ப்புகள், சில வாசல்கள் அடைக்கப்பட்டுள்ளன, சில திறமைகள் துருபிடித்துக் கொண்டிருக்கின்றன.
மறைநூலிலே நாம் வாசிக்கிறோம். 9வது அதிகாரம் யோவான் நற்செய்தி 41வது வசனம் சொல்லுகிறது. பரிசேயர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பார்வையற்றோராய் இருந்திருந்தால் உங்களிடம் பாவம் இராது. ஆனால் நீங்கள் எங்களுக்கு கண் தெரிகிறது என்கிறீர்கள், எனவே நீங்கள் பாவிகளாகவே இருக்கிறீர்கள் என்றார். தெரியாமல் இருந்தால் சாக்கு போக்கு சொல்லிவிடலாம். தெரிந்தும் அதை உணராமல் செயல்படுத்தாமல் இருந்தால் சாக்கு போக்கு சொல்ல வழி இல்லை. பார்வை தெரிகிறது, ஆனால் பார்ப்பதில்லை, வாய்ப்புகளை பயன்படுத்துவதில்லை. God bless you. Praise the Lord.